அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல வரகாத்தோ கவலை கொள்ளாதீர் சகோதரரை கவலை கொள்ள வேண்டாம் எதிர்காலத்தை குறித்து நாளையை குறித்து நாளை என் வாழ்க்கையில் என்ன நடக்கும் எதை நான் பெறுவேன் இழப்பேன் யாரிடத்திலே வந்து சேருவார்கள் யாரை விட்டு நான் பிரிவேன் ஒருவேளை என்னுடைய தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டால் ஒரு எனக்கு வேலையை அவர்கள் நிறுத்திவிட்டால் ஒருவேளை நான் மரணித்து விட்டால் என் குடும்பத்தின் நிலைமை என்ன பிள்ளைகளின் எதிர்காலம் என்ன ஒரு வேலை ஒரு வேலை ஒரு வேலை என்ற ஆயிரம் எதிர்காலத்தைப் பற்றிய கேள்விகளின் பயத்தோடு ஒரு மனிதன் இன்றைய நேரத்தை கழிப்பதால் அந்த பயமே அவனுடைய இன்றைய நாளையும் அழித்து நிகழ்காலத்தை தரைமட்டமாக்கி விடுகிறது அந்த கவலையிலேயே மூழ்கி எதிர்காலத்தை நோக்கி நகராமல் இருளில் ஒரு மனிதன் தன்னை ஆக்கிக் கொள்கிறான் என் தோழனே என் சகோதரனே நாளை என் வாழ்வில் என்ன நடக்கும் நான் எதை நோக்கி செல்கிறேன் எதை நான் பெறுவேன் என்ற கல்வி யாரிடத்தில் இருக்கிறது இறைவன் சொல்லுகிறான் எந்த ஒரு உயிரும் அறியாது அது நாளை எதை செய்யும் என்று இறைவன் மேலும் சொல்லுகிறான் ஒரு செயலை நாளை நான் செய்வேன் என்று சொல்லாதீர்கள் எதுவரை இறைவன் நாடினாலே அன்றி என்ற வார்த்தையை சேர்க்காமல் என்ன சொல்ல வருகிறான் எதிர்காலத்தைப் பற்றிய எல்லா கல்வியும் இறைவன் ஒருவட ஒருவனிடத்தில் தான் இருக்கிறது சொன்னார்கள் இந்த வானங்கள் பூமிகளை இறைவன் படைப்பதற்கு முன்னதாக ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மனிதர்களின் விதியை இறைவன் எழுதிவிட்டான் எவ்வளவு நாள் இவன் வாழ்வான் எவ்வளவு நாளில் மரணிப்பான் எதை பெறுவான் எதை இழப்பான் இவனுடைய வாழ்வாதாரம் என்ன இவனுடைய சொத்து என்ன இவன் இவனுடைய நஷ்டம் என்ன இவனுடைய உறவு என்ன இவன் பிரிவது என்ன எல்லாம் எழுதப்பட்டு விட்டது வானங்கள் பூமி படைப்பதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தாயுடைய கருவரையில் அவன் இருக்கும் போதே மீண்டும் அதை உறுதிப்படுத்தினான் இறை துதல் சொன்னார்கள் நல்லா கேட்டுக்கோங்க உள்ளத்தை தட்டி இந்த அந்த உள்ளத்துக்கு சொல்லி கொடுங்க எந்த ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இருந்து மரணிக்காது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல் மீண்டும் சொல்கிறேன் எந்த ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இருந்து மரணிக்காது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல் இவன் எதை பெறுவான் எதை இழப்பான் உன்னுடைய சொத்து என்ன உனுடைய செல்வம் என்ன ஒரு மனிதன் தன்னுடைய கடைசி சொட்டு தண்ணீரை அருந்தும் வரை ஒரு மனிதன் தன்னுடைய சுவாச காற்றின் கடைசி மூச்சை இறைவன் எழுதியதின்படி சுவாசிக்கும் வரை மரணம் வராது ஏன் பயப்படுகிறாய் எதிர்காலத்தை பற்றி இது எழுதப்பட்டு விட்டது உன்னுடைய வாழ்வாதாரம் எதை பெறுவாய் என்று எதை இழப்பா என்று நீ செய்ய வேண்டியதெல்லாம் அதை நோக்கி நகர வேண்டியது மட்டும்தான் சோகம் வந்துவிட்டால் கவலை வந்து விட்டால் இழப்பு வந்து விட்டால் பிரிவு வந்து விட்டால் உட்கார்ந்து கொண்டு கண்ணீர் வடிப்பதை விட கிளம்பி செல் வெளிச்சத்தை நோக்கி உனக்கு பெற இருக்கின்ற அதிசயங்கள் ஏராளம் உன்னுடைய எதிர்காலத்தில் அதை நோக்கி செல் என்பதுதான் இறைவனும் இறைத்து நமக்கு காட்டக்கூடிய வழி மூசாவுடைய தாயிடமிருந்து பாடம் படிப்போம் வாருங்கள் மூசாவுடைய தாய் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள் எப்படிப்பட்ட காலம்

இந்த குழந்தையை உன்னுடைய கரத்திலே மீண்டும் நான் கொண்டு வருவேன் எப்படி இறைத்துதர் மூசாவாக ஆற்றிலை விட்டார்கள் இறைவன் சொன்னான் அவன் பார்த்துக் கொள்வான் எதிர்காலத்தை இந்த மூசாவுடைய எதிர்காலத்தை என்று அந்த குழந்தை கரை ஒதுங்கியது எங்கேன் எந்த குழந்தை கையில் கிடைத்தால் அறுத்து விடுவான் என்று பயந்தார்களோ அந்த அவனுடைய அரண்மனையுடைய வாயிலில் எடுத்தார்கள் மனைவி அழகாக இருக்கிறதை இதை வளர்த்து விடுவோம் என்று முடிவெடுத்தார்கள் அதை பால் கொடு அந்த குழந்தைக்கு உணவை கொடுப்பதற்கு பெண்களை தேடினான் தாய் அழைத்து கொண்டு வரப்பட்டார்கள் அவர்களுடைய கரத்தில் ஒப்படைக்கப்பட்டார்கள் இறைவன் சொன்னான் திருப்பி கொண்டு வருவேன் எப்படி ஒப்படைக்கப்பட்டார்கள் இறை தூதர் மூசாவாக மூசாவுடைய தாய் பயந்தார்களா எதிர்காலத்தை நபி நபிப் நபி யூசுப் அலி இஸ்லாம் விட்டார்கள் அவர்களுடைய சகோதரர்கள் கிணற்றிலே பயந்தார்களா அவர்களை அந்த கிணறு தான் அவர்களை அரண்மனைக்கு கொண்டு சென்றது அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் அந்த தான் அவர்களை சிம்மாசனத்திலே உட்கார வைத்தது அது யூசுப் பயந்தார்களா எத்துணை இறைத்துதர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்தில் எப்படி இருந்தது இறைவன் சொன்னான் எதிர்காலத்தை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை நம் வினூ கப்பல் கட்டினார் அங்கே வெள்ளம் இருந்ததா ஆறு இருந்ததா மலையை இறைவன் கொண்டு வருவான் என்று சொன்னான் அவன் கொண்டு வருவான் கொண்டு வருவான் என் வாழ்வை சிறந்ததாகத்தான் இறைவன் அமைத்திருப்பான் என்று நான் நம்புகிறேன் அவன் அப்படித்தான் அமைத்திருப்பான் இன்று சோகம் நாளை மகிழ்ச்சியாக மாறும் இன்று கண்ணீர் நாளை அது சந்தோஷமாக மாறும் இன்றைய ஏழ்மை நாளை செல்வமாக மாறும் இன்றைய குழந்தையின்மை நாளை சிறந்த குழந்தையாக மாறும் இன்றைய உறவின் பிரிவு இதைவிட சிறந்த எனக்கு கொடுப்பான் இன்றைய இதைவிட என்னை படைத்த இறைவன் இதைவிட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுப்பான் என்ற நம்பிக்கையில் அவன் நகர்வான் வாழ்க்கையில் சொன்னார்கள் இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை நீங்கள் உறுதியாக வைத்தால் எல்லா நேரங்களிலும் என் என் இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறேன் அவன் எனக்கு போதுமானவன் இன்றைய கஷ்டத்தை நீக்குவதற்கு அவன் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறான் அவனுடைய பாதையில் நான் முன்னேறுகிறேன் அவனை நோக்கி இந்த கஷ்டத்தையும் இந்த சிரமத்தையும் இந்த இருளையும் இந்த சோகத்தையும் என் இறைவன் நீக்குவான் அவன் நாடிய போது இதைவிட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுப்பான் என்று இழப்புகளையும் நஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் அவதூறுகளையும் அவமானங்களையும் பற்றி கவலைப்படாமல் கண்ணியத்தையும் வெற்றியின் பாதையிலும் பயணிக்கக்கூடிய ஒரு மனிதன் இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் இறை சொன்னார்கள் ஒரு பறவைக்கு இறைவன் எப்படி உணவளிப்பானோ அது போன்று உங்களுக்கும் உணவளிப்பான் பறவைக்கு உணவளிக்கக்கூடியவன் உங்களுக்கும் உணவளிப்பான் ஆனால் அந்த பறவை இறை சொன்னார்கள் காலையில் வயிறு காலையாக செல்கிறது மாலை வயிறு நிரம்ப திரும்பி வருகிறது அது காலையில் பசியாகத்தான் போகிறது ஏன் அது கூட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு எனக்கு இறைவன் இந்த கூட்டில் உணவளிப்பான் என்று எதிர்காலத்தை பற்றிய பயத்தோடு உட்கார்ந்திருக்கவில்லை கிளம்பி செல்கிறது இறைவன் உணவளிப்பான் என்று மாலையில் வயிறு நிரம்ப வருகிறது அது போல் இறைவன் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையை உறுதியாக திடமாக தெளிவாக நீங்கள் வைத்தால் என் இறைவன ஒருபோதும் கைவிட மாட்டான் என்று இந்த பறவைக்கு உணவளிப்பதை பல உணவளிப்பதை போல் இறைவன் உங்களுக்கும் உணவளிப்பான் நான் எப்போதும் சொல்வதுதான் ஒரு அறிஞருடைய வார்த்தை ஒரு இருள் சூழ்ந்த சூழ்ந்த நேரத்தில் ஒரு இருண்ட பாறையில் ஒரு கருப்பு எறும்பு ஊர்ந்து சென்றால் அதை இறைவன் கண்காணிக்கிறான் அது நடக்கக்கூடிய சப்தத்தை இறைவன் கேட்கிறான் அது என்ன எண்ணக்கூடிய எண்ணங்களை இறைவன் அறிகிறான் என்றால் என் கண்ணீரையும் என் சோகத்தையும் என் கவலைகளையும் என் துக்கத்தையும் என் இறைவன் அறியாமல் இருந்திருப்பானா இருப்பானா அவன் சொல்லுவதெல்லாம் கிளம்பிச்சல் இருளில் உட்காராதே சோகம் வந்துவிட்டால் தனிமையில் உட்கார்ந்து கலங்கி கொண்டிருக்காதே பிரிவு வந்து விட்டால் ஒன்றை இழந்து விட்டால் துவண்டு விடாதே கிளம்பி அடுத்தடுத்த வாழ்க்கை உனக்கு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அதிசயங்கள் ஏராளம் உட்கார்ந்து கொண்டால் கிடைத்து விடாது மானிடா கிளம்பி இறைவன் உன்னை சிறந்த வாழ்க்கையில் வாழ வைப்பான் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் எதிர்காலத்தை பற்றி எந்த பயமும் கொள்ளாமல் கடந்த காலத்தை பற்றிய எந்த கவலையும் கொள்ளாமல் இன்றைய நாளை முறையாக பயன்படுத்தி எதிர்காலத்திற்காக தன்னுடைய வாழ்வை செதுக்குவான் என்ன நடந்தாலும் எது ஆனாலும் என் நாட்டத்தின் நாட்டத்தின்படிதான் நடக்கும் என்ற நம்பிக்கையில் அது இறைவன் நாடியதை நான் பெறும் வரை எனக்கு மரணம் வராது என்ற நம்பிக்கையில் அவனுக்கு இறைவன் அமைத்த நேர்த்தியான நேர்மையான அந்த விதியின் மீது நம்பிக்கை கொண்டு அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளர்களாக நாம் மாறினால் நம்முடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் நம்மை விட்டு மறையும் يرى ان تكون مجرد ان تكون أقول قولي هذا أستغفر الله لي ولكم السلام عليكم ورحمة الله وبركاته